Madras movie நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க Deepa Baskar. இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அழகான திரைப்படத்தை தான் பார்க்க போறோம். எஸ், Paranthu Po. பேருக்கு ஏத்த மாதிரியே படம் ஃபுல்லா பறந்து பறந்து தாங்க விளையாடி இருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட போய் பார்த்துதான் ஆகணும். இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராம். ராம் சார் வந்து இதுக்கு முன்னாடி தங்க மீன்கள் எந்த அளவுக்கு நம்ம மனசை டச் ஆச்சோ அதை விட ஒரு படி அதிகமாவே இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. அதுலயும் இந்த படத்துல வந்து ஒரு சின்ன பையன் அன்புன்ற கேரக்டர்ல Mitul Ryan பண்ணியிருக்கான். அந்த பையன் பண்ற சேட்டைகள்லாம் பார்க்கணுமே, வா சொல்லியே மாளாதுங்க, அவ்வளோ அருமையா பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லாரும் வீட்லயும் நார்மலா நடக்கிற ஒரு விஷயம்தான். இந்த படத்துல ஹீரோவா நம்ம மிர்ச்சி Shiva பண்ணியிருக்காரு. மிர்ச்சி Shiva ஹீரோன்னு சொன்னாலும் படத்துல பையன் தான் ஹீரோவா பண்ணியிருக்காங்க. ஆஹ் மிர்ச்சி Shiva க்கு அவருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும், அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைலு, எல்லாத்துலயுமே வேற ஒரு பேட்டர்னா இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் எந்த அளவுக்கு இருக்கும்ன்ட்டு நிறைய கெஸஸ், நிறைய சந்தேகங்கள்லாம் இருந்துச்சு. பட் இந்த மனுஷன் Shiva வை வந்து இப்படிதான் வேலை வாங்க முடியும், இந்த மாதிரி தான் பேட்டர்ன் யூஸ் பண்ண முடியும்னு ரொம்ப அழகா பக்குவமா டைரக்டர் ராம் சார் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த படத்துல வந்து ஆஹ் அப்பா வேலைக்கு போயிடுறாரு, அம்மா வந்து ஒரு ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸ்டால் வந்து சாரி ஸ்டால் கோயம்புத்தூர் போயிருக்காங்க. ஸோ ஓவராலா இந்த படம் வந்து ஒரு மூணு நாள்ல நடக்கிற விஷயம் தான். இந்த டைம்ல வந்து பையனை வந்து வீட்லயே அவன் பாட்டுல சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டேன்றான். அது இல்லாம வீட்டுல கேம்ஸ் விளையாடுறான், அதை போட்டு உடைக்கிறான், இதை போட்டு உடைக்கிறான். நைட்டு அவங்க அப்பா வந்துட்டு சமைச்சு அந்த பையனுக்கு வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி ஆஸ் யூஷுவல் தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து அவங்க அம்மா எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ பையன்கிட்ட பேசுவாங்க. சரிப்பா நீ வந்து பீஸா கேட்குற, நான் வாங்கி தரேன், தயவுசெய்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணு, அதுக்கு ரொம்ப அதிகமா பே பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சாஃப்டா ரெண்டு பேருமே வந்து அந்த பையனை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. அதே சமயத்துல அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஆஹ் இவரு வீட்டுல இருக்கும்போது அவன் கேட்டை பூட்டிட்டு வெளியே போயிடுவான். அப்புறம் டேய் ஏன்டா இப்படிலாம் பாடுபடுத்துறேன்னு, எனக்கு ஜெயில இருக்கிற மாதிரி இருக்குன்னு Shiva சொல்றதும், ஆஹ் அதுக்கு அந்த பையன் வந்து நீங்க ஒரு நாள் பூட்டிட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு ஜெயில் மாதிரின்றீங்க, நான் டெய்லியும் இப்படிதானே இருக்கிறேன் அப்படின்னு இந்த மாதிரி சின்ன சின்ன கண்டென்ட் எல்லாமே வந்து ரியல் லைஃப்ல நம்ம மனசை தொடுற பல விஷயங்கள், நம்ம சந்திக்கிற பல விஷயங்கள் ரொம்ப யதார்த்தமா நேச்சுரலா இருக்கு. ஸோ படம் ஃபுல்லா இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். இதுக்கு இடையில பையன் வந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்றான். வெளியே போகணும் நம்ம கூட்டிட்டு போகும்போது இஎம்ஐ கடங்காரன் வந்துட்டான். அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு அங்க எங்கன்னு போற ஒரு டிராவல் இருக்கு. இதுக்கு இடையில அவன் கரெக்டா உங்க வீடு எங்க இருக்கோ, நான் உங்க வீட்டு வாசல்ல இருக்கேன், நீ வீட்டுக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் போக மாட்டேன், நீ வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், அப்ப மாட்டினேன்னு சொன்னவன இவங்க பையனும் Shiva வும் வந்து எங்கெல்லாம் போலான்னு டிராவல் கிளம்புறாங்க. சரி நான் எங்க அம்மா வீடு இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, இன்னைக்கு நைட்டு எங்க அம்மா வீட்டுல ஸ்டே பண்ணிக்கிறேன்னு அங்க போனா அங்க வந்து Balaji Sakthivel தான் மிர்ச்சி Shiva க்கு வந்து அப்பாவா பிளே பண்ணியிருக்காரு. அவரு யதார்த்தமா கேஷுவலா என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதே டைம்ல அவங்களோட அம்மா வந்து ஒரு வார்த்தை விட்டுறாங்க, என்ன அந்த காலத்துல எல்லாம் நாங்களாம் வீட்டுல எல்லாம் இல்லையா, ஆஹ் உங்க அம்மா வந்து வெளியூர்லாம் போயிடா. இதை வந்து எல்லாமே அப்சர்வேஷன், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங்லேயே இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பையன் வந்து எவ்வளவு நேரம் ஆனாலும் நான் பாட்டி வீட்டுல இருக்க மாட்டேன்னு கோச்சிக்கிட்டு ரோட்ல போறான். என்னன்னு கேட்டவன்னா அம்மா வேலைக்கு போறது தப்பா, அதாவது பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போய் வேலை செய்யறது தப்பா, இந்த ஒரு வேர்ட்லயே வந்து நிறைய விஷயங்கள் அர்த்தம் நம்மளுக்கு புரியுற மாதிரி ரொம்ப சூப்பரா எடுத்திருக்காங்க. ஓகே, நம்ம பக்கத்துல போய் லாட்ஜில் போய் ஸ்டே பண்ணிக்கலாம்னு அவங்க கிளம்பவும் மழை வந்துருச்சு, ஒரு இடத்துல போய் ஸ்டே பண்ணுவாங்க. அங்க அந்த பையன் பண்ற சுட்டித்தனம் தான் ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். மலை மேல ஏறிடுவான், ஏறிட்டு டாடி என்னால இறங்க முடியாது அப்படின்னு இவர் வந்து முட்டி வலியோட அவஸ்தைப்பட்டு ஏறி போறது வர்றது, சின்ன சின்ன ஹியூமரான காமெடிஸ்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு ந இடையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம Anjali வராங்க. Anjali என்ன வராங்கன்னா இவரோட ஸ்கூல் டேஸ் ஃபிஃப்த் படிக்கும் போது இருந்த க்ரஷ். ஸோ இவங்க ஒரு மீட்டிங் வந்து அது ஒரு அழகான ஒரு ஜேர்னியா இருக்கும். இதுக்கு இடையில வந்து டிராவல் பண்ணும்போது அந்த பையனுக்கு அவரோட ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணுவாங்க, டாடி நீங்க உங்க க்ரஷை மீட் பண்ணீங்க, நான் என்னோட க்ரஷை மீட் பண்ண மாட்டீங்களா, மீட் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு வீட்டுக்கும் கிளம்புறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம Vijay Yesudas. ஸோ இவங்க எல்லாமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் மீட் மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் போட்டிருக்காங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. முக்கியமா அந்த பையன் தாங்க அடிக்கடிக்கு எங்கேயாச்சும் மரத்து மேல ஏறிடுவான், இல்ல மலை மேல ஏறிடுவான், அதை காணோம் இதை காணோம்னு சொல்லுவான். அவங்க அப்பாவும் கோவம் வரும், பட் பையனை அடிக்க கூடாது திட்டக்கூடாதுன்னு சொல்லி அவன் போக்குலயே விட்டு விட்டு பிடிக்கிறது எல்லாமே சூப்பரா இருக்கு. லாஸ்டா அவங்க அந்த ஸ்டால் எல்லாம் முடிச்சிட்டு சென்னை வருவாங்க. சென்னை வரும்போது நம்ம மிர்ச்சி Shiva வந்து மரத்து மேல தூங்கிட்டு இருப்பாரு. அந்த இடத்துல ஒரு எமோஷன் பேக்கேஜ் காட்டுவாங்க பாரு, வாவ், ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த ஹீரோயின் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா Grace Antony. அவங்கள பத்தி சொல்லலையே, அவங்க வந்து எப்படி சொல்றது, இவரோட ஆங்கிள் எல்லாமே வந்து வேற மாதிரி இருக்கு. கேஸ்டிங் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தங்க மீன்கள்லயும் அப்படிதான் கொடுத்திருந்தாரு. இந்த படத்துலயும் ஹீரோயின் ரொம்ப யதார்த்தமா ஒரு கேஷுவலா ஒரு அம்மாவா எந்த மாதிரிலாம் பக்குவமா பேசணுன்றது ரொம்ப அழகா இருக்கு. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறது Santhosh Dhayanithi, ரொம்ப அழகா அற்புதமா பண்ணியிருக்காங்க. இந்த விஷுவல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா அவுட்டர்ல தான் எடுத்திருக்காங்க, மலை செடி கொடின்னு. இதை பத்தி நம்ம டைரக்டர் சார் கிட்ட கேட்டப்போ எந்த ஊரு சார் இவ்வளோ அற்புதமா இருக்குன்ட்டு, இல்லைங்க ஒவ்வொரு ஆள் வந்து நிறைய இடத்துல வந்து நாங்க கவர் பண்ணியிருக்கோம், எல்லாமே ரொம்ப சூப்பரான பிளேஸ் தான் அப்படின்னு மொட்டையா சொல்லி முடிச்சிட்டாரு. நிஜமா சொல்றேன், எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் குடும்பத்தோட உங்க வீட்டு குட்டி குழந்தைங்களோட போய் பாருங்க. Thank you so much.